பொதுவாக மணிரத்னத்தோட கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா அவருடைய டைட்டில்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து தூய தமிழில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ரேராக தான் ஏதாவது தமிழ் இல்லாத டைட்டில் வைப்பார். ஆனால் அது கூட பார்த்திங்கன்னா அது ஒரு ஊரோட பேராக இருக்கும். உதாரணத்துக்கு பம்பாய் அப்படி சொல்லலாம். ஸோ அவருடைய முதல் படத்துலேருந்தே பார்ப்போம். அவருடைய தமிழில் முதல் படம் பகல் நிலவு, இதய கோவில், மௌனராகம், நாயகன், அக்னி நட்சத்திரம், இதயத்தை திருடாதே, அஞ்சலி, தளபதி, ரோஜா, திருடா திருடா, பம்பாய், உயிரே, இருவர், அலைபாயுதே, கன்னத்தில் முத்தமிட்டால், ஆயுத எழுத்து, குரு, ராவணன், கடல், ஓகே கண்மணி. அது கூட ஓகேங்கிறது வராது, ஒரு காதல் கண்மணி அப்படிங்கிறத தான் சுருக்கி ஓகே கண்மணி அப்படின்னு வச்சாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏன் கார்த்தி வச்சு எடுத்த காற்று வெளியிடையும் சொல்லிடலாம், அதுக்கப்புறம் எடுத்த செக்க செவந்த வானமாகட்டும், அதுக்கப்புறம் அவர் எடுத்த பொன்னியின் செல்வனாகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ் பெயர்களில் தான் வச்சுருப்பார் டைட்டிலாக. ஸோ எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில டைட்டில் வைக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட மணிரத்னம் சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு தக் லைஃப் டைட்டில் வச்சிட்டாரே அப்படிங்கிறது தான் எல்லோருடைய அதிர்ச்சிக்கும் காரணமாக இருந்துச்சு இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டின் போதே. ஆனால் இப்போது மணிரத்னமே மனம் திறந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, சார் என்ன சார் உங்கள் படங்கள்னாவே தமிழில் தான் டைட்டில் இருக்கும், ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தக் லைஃப்னு சம்மந்தமே இல்லாமல் வச்சுருக்கீங்களா இங்கிலீஷில் இங்கிலீஷில் வச்சாலும் பரவாயில்ல, அந்த தக்கு அப்படிங்கிறதே வந்து நகைச்சுவையாக வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் பிரபலமான ஒரு விஷயம், அதை வந்து வச்சு லைஃப்னு போட்டீங்க, தக் லைஃப்னு வச்சிட்டிங்களே, ஸோ இதுக்காக சார் அப்படி வச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரே பதில், இந்த கேள்வியை என்கிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது, ஏன்னா இந்த டைட்டிலை வச்சதே kamal சார் தான். ஏன்னா நானும் மூணு நாலு டைட்டில்லாம் ரெஃபரன்ஸுக்கு வச்சு வச்சுருந்தேன். பட் ஒரு நாள் காரில் போயிட்டு இருக்கும்போது kamal சாரே கால் பண்ணி thug life டைட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு, உடனே வச்சிடலாம் சார் அப்படின்னு. ஸோ இந்த thug life அப்படின்னு டைட்டில்னாவே அது kamal சார் வந்து வச்ச டைட்டில். ஸோ நீங்கள் ஏன் இதுக்கு டை தக் லைஃப்னு டைட்டில் வச்சிங்க, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சுருக்கமாக முடிச்சிட்டாரு மணிரத்னம் அவர்கள். ஸோ இது குறித்து இந்த thug life அப்படிங்கிற டைட்டில் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.